Jaya தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குருவே சரணம் நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் பூரி ஜெகநாதரோடு தொடர்புடைய மகான். இவர் பேர் சாலா பெக்னு பேரு. இவருடைய அப்பா பேரு லால் பெக். அவர் வந்து ஒரு இஸ்லாமிய அரசற்ற ஒரு படைத்தளபதியாக இருந்தவர். அவர் ஒரு போர்ல இறந்துட்டார். பையன் படுகாயங்களோடு காணப்பட்டான். இவனுடைய அம்மா லலிதா பூரி ஜெகநாதருடைய பக்தை. அந்த அம்மா ஜெகநாதர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி ஜெகநாதரது அருளால் இந்த சாலாபெக் உயிர் பெற்றான். இந்த சாலாபெக்குக்கு அப்பப்ப ஜெகநாதர் பத்தி சொல்லி கொடுக்கிற இந்த அம்மா, அதனால பக்தி ஏற்பட்டு puri jaganathar மேல அப்படி ஒரு பக்தி வருகிறது இந்த சாலாபெக்குக்கு. இந்த சாலாபெக் இப்ப எங்க இருக்கான்? வெளியில எங்கேயோ ஒரு இடத்துல தள்ளி இருக்கார். ஆனா இங்க ரதம் ஆரம்பிச்சாச்சு, ரத உற்சவம் ஆரம்பிச்சாச்சு. தான் வருகிற வரை இந்த ரத உற்சவம் நிற்காது, கடந்து போயிடுமே, இந்த ரதத்துல இருக்கிற ஜெகநாதரை தரிசனம் பண்ணணுமே அப்படின்னு நினைக்கிறப்ப பகவானே அவருக்கு சொல்றார், நீ மெதுவா வா, புறப்பட்டு வா, நான் உனக்கு தரிசனம் கொடுக்குறேன் அப்படிங்கிறார். புறப்பட்டு வர்றார். ரதம் வந்தாச்சு. ரதம் வர வேண்டிய காலம் வந்தாச்சு. அந்த ரதம் வருகிறது. இவருடைய குடிசை இருக்கு பார்த்தீங்களா, சாலாபெக்குடைய குடிசை. அந்த குடிசையில தான் அவர் இல்லையே, அவர் எங்கேயோ புறப்பட்டு போயிருக்காரு, குடிசை பூட்டி இருக்கு. ஆனா குடிசை வாசலுக்கு வந்த உடனே ரதம் அப்படியே நின்று போச்சு. ஜெகநாதருடைய ரதம் அப்படியே நிற்கிறது, அங்கிருந்து நகரல. மன்னருக்கு குழப்பம், அங்கே பூஜைகள் நடத்தக்கூடிய பூஜகர்களுக்கு குழப்பம், பக்தர்களுக்கு குழப்பம். இந்த ரதத்தை நகர்த்தி பார்க்கறாங்க, நகரல. என்னடா இந்த ரதம் இந்த இடத்துல நிற்கிறது, சம்பந்தம் இல்லாம நிற்கிறது அப்படின்னு அவங்க அத்தனை பேரும் என்ன பண்றாங்க, ஏதான யானைகளை கூட்டி வந்து இழுக்கலான்னு யானைகளை கட்டின்னு வந்து இழுக்கிறாங்க. அதற்கு முன்னால் வரை அந்த இடத்துல வாசல்ல நின்று தரிசனம் பண்ணுவார், தனது குடிசையிலேருந்து தரிசனம் பண்ணுவார் சாலாபெக். அப்படியே ஜெகநாதர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுவார். இன்னைக்கு சாலாபெக் அந்த குடிசையில இல்லை, அவர் எங்கிருந்தோ வந்துட்டு இருக்கார், நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அந்த பக்தனுக்கு அருள் பண்ணணுங்கிறதுக்காக அங்க நின்னுட்டார் ஜெகநாதர். நின்னுட்டார். நான் இங்கே நிற்கிறேன், நீ மெதுவாவான்னு தகவல் சொல்லிட்டார். யாருக்கு? சாலாபெக்குக்கு. யானையை கட்டி பார்க்கறாங்க, குதிரையை கட்டி பார்க்கறாங்க, எத்தனையோ வீரர்கள் சேர்ந்து இழுக்கிறார்கள். அவர்களுக்கு காரணம் தெரியல, என்ன காரணத்தினால இந்த ரதம் இந்த இடத்துல நிற்கிறதுன்னு அவர்களுக்கு தெரியவில்லை. என்ன முயற்சி பண்ணியும் ரதம் நகரல.
நிற்கிறது, பல நாட்கள் நிற்கிறது, ஒரே இடத்துல நிற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்கிறோமே, இன்றைக்கு நடக்கிற தேர் புறப்பாடு சில இடத்துல திடீர்னு நின்று போச்சு அப்படின்னா எதனா ஒரு காரணம் இருக்கும். ஏதோ ஒரு வழியில் ஏதான ஒரு ஒரு தடை இருக்கும், ஏதோ ஒரு காரணம் கண்டுபிடிச்சு அப்புறம் அதை நிவர்த்தி பண்ணி ரதத்தை இழுப்பாங்க. இன்னைக்கு எந்த காரணமும் இல்லாம ரதம் நிற்கிறது. ஏன்னா இந்த காரணம் தெரிஞ்ச ரெண்டே பேரு, ஒன்று ஜெகநாதர், இன்னொன்று சாலாபுக்கு. இந்த ரெண்டு பேரை தவிர யாருக்கும் காரணம் தெரியாது. ரதம் நிற்கிறது. அன்னைக்கு ராத்திரி இந்த பகுதியை கொண்டு ஆண்டு கொண்டு இருக்கிற ராஜாவோட கனவுல ஜெகநாதர் போயிட்டு சொல்றாராம், நான் இங்க ஏன் நிற்கிறேன் அப்படின்னா, என்னோட பக்தன் ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் சாலாபக்குன்னு பேரு, ஏதோ அதான் அவன் குடிசை வாசல்ல தான் நிற்கிறேன். அவனுக்கு உடம்பு சரியில்லை, எங்கேயோ பக்கத்துல எங்கேயோ ஊருக்கு போயிருக்கான், தப்ப வந்துட்டு இருக்கான். வந்துட்டு அவன் வந்த பிறகு அவனை பார்த்த பிறகு நான் வந்துடுவேன் அப்படிங்கிறார். அதே போல இந்த puri jaganathar ஆலயத்தினுடைய தலைமை அர்ச்சகர் அவருடைய கனவுலையும் puri jaganathar போயிட்டு சொல்றாராம், நீங்க யானையெல்லாம் கட்டி இழுத்து பார்த்தேள், குதிரையை கட்டி இழுத்து பார்த்தேள், என்னென்னவோ பண்ணி பார்த்தேள், நான் நகரலை. என் பக்தனுக்கு அருள் பண்ண பிறகுதான் நான் இங்கிருந்து நகர முடியும். அதனால தான் நீங்க எடுத்த அத்தனை முயற்சியும் பலன் இல்லாமல் போயாச்சு. வந்துருவான், என்னோட பக்தன் வந்துருவான், இப்போ வந்துட்டு இருக்கான் கஷ்டப்பட்டு, அவனுக்கு நான் காட்சி கொடுத்துட்டு அவனுக்கு அருளாசி பண்ணிட்டு நான் இங்கிருந்து நகர்ந்துடுவேன், நீங்க கவலைப்படாதீங்கோ அப்படின்னு கடவுளை சொல்றாராம். அப்படின்னா கடவுள் எதை விரும்புறார், எதை எதிர்பார்க்கிறார்னா பொன்னையோ பொருளையோ சகல திரவியங்களையோ கிடையாது, எதையுமே கிடையாது. நாம செலுத்துற உண்மையான பக்தி, நாம கொடுக்கிற ஆத்மார்த்தமான பக்தி, அந்த பக்தி கடவுளுக்கு போயாச்சுன்னா ஜாதி மதம் ஒண்ணுமே கிடையாது. ஜாதி மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் மகான்கள், அப்பாற்பட்டவர்கள் தெய்வங்கள். அதனால தான் இந்த ஜெகநாதர் கிருஷ்ண பரமாத்மா ஒரு இஸ்லாமிய பக்தனாக காத்து கொண்டிருக்கிறார், ஒரு இஸ்லாமிய பக்தனுக்காக காத்து கொண்டிருக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.